இயேசு உங்களை நேசிக்கிறார். இன்றைக்கி என்னுடைய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் கவனமாக இருங்க, அதுதான் என்னுடைய செய்தி. ஒரு வாரம் முன்னாடி ஒரு நடந்த ஒரு செய்தியை குறித்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். கடலூரில் கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம் அந்த இடத்துல ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு ஸ்கூலில் ஒரு தலைமை ஆசிரியரை அந்த ஊர் மக்களே சேர்ந்து அடித்து இழுத்து கொண்டு போய் போலீஸில் விடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலைமை ஆசிரியர் ஒரு பன்னெண்டாம் வகுப்பு ஜஸ்ட் கிராஸ் ஆன ஒரு மாணவி, அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கிட்ட முத்தம் கொடுக்குற மாதிரிப்பட்ட காட்சி அந்த லோக்கல் குரூப்ஸில் ஃபார்வர்ட் ஆகி அது அந்த தாய் தகப்பன் கையில் வந்து சேர்ந்த பிறகு என்ன பண்ணுறாங்க, தாய் தகப்பனும் அந்த ஊர் மக்களும் சேர்ந்து அந்த தலைமை ஆசிரியரை போய் அவரை பிடிச்சி அவரை தாக்கி போலீஸார்கிட்ட ஒப்பு கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் என்ன கொஞ்சம் ஒரு வித்தியாசமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரியரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணதும் அந்த பொண்ணு இருக்கா பாருங்கள், அந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பொண்ணு, அந்த பொண்ணை சுற்றி ஊரே நிற்கிது. அந்த பொண்ணை சுற்றி பேரண்ட்ஸ் நிற்கிறாங்க. தைரியமாக போலீஸ்காரங்கிட்ட கேட்குது, யாரை கேட்டு அரெஸ்ட் பண்ணுறீங்க? அவரும் நானும் மியூச்சுவலாக லவ் பண்ணுறோம், நான் அவரை விரும்புகிறேன், அவரை விரும்பி தான் நாங்கள் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ தைரியம் பாருங்கள் இந்த காலத்தில் ஒரு பொண்ணுக்கு. பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம கேள்விப்படுறோம். பெண்கள் சுதந்திரமாக இருக்க நல்லது, சுதந்திரமாக நல்லது செய்யுங்க, மேலே வாங்க, நல்லா படிங்க, உழைங்க, தைரியமாக நில்லுங்க அப்படின்னா அட்டூழியமும் குடிக்கிறதுக்கும். நான் ரீசெண்டாக பெங்களூரில் ஒரு வீடியோ கூட பார்த்தேன். ரோட்டில் ஒரு பொண்ணு நின்றுட்டு ஒரு பையன் கூட குடிக்குது. அவள் டிஷர்ட்டில் அருவருக்கத்தக்கதான ஒரு இமேஜ், அவள் டிஷர்ட்டில் அப்படியே நாக்கு வெளியே தள்ளி இருக்கிற மாதிரி அருவருக்கத்தக்கதான இமேஜ். பெண் சுதந்திரம் கொடுத்தா அட்டூழியம் பண்ணுறதுக்கு அவங்க சுதந்திரம்? நான் கேட்குறேன். குடிக்கிறது, ரோட்டில் நின்று குடிக்கிறது, ஒரு சில பெண்கள் கூட அந்த ரோட்டில் வந்து குடிச்சிட்டு டிராஃபிக் போலீஸ்கிட்ட சண்டை போட்டதெல்லாம் நிறைய நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. இந்த பொண்ணு பாருங்கள், ஒரு பன்னெண்டாவது படிக்கிற பொண்ணு, கிராமத்தில் இருக்கிற பொண்ணு. எனக்கு அதான் ஆச்சரியம். ஏதோ சிட்டியில் இருக்கிற பொண்ணு சிட்டி பெண்களோட பழகுனா சோஷியலாக இருந்தால் இப்படி ஒரு பண்ணான்னு பண்ணான்னு சொல்லி கேட்டால் கூட ஏதோ ஜீரணிக்கிறதுக்கு கேட்கவாது முடியும். அதுவும் அட்டூழியம் தானே, இல்லைன்னு சொல்ல. இது கிராமத்தில் இருக்கிற பொண்ணு இப்படி ஒரு தைரியமாக வந்து ஊரே சுற்றி நிற்கும்போது அந்த ஊரால் பேச முடியல. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை பாருங்கள். தாய் தகப்பன் வந்து என்னது லவ் பண்ணுறியான்னு கேட்குறாங்க. ஒரு அப்பா வயசு ஆளை, நான் ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சுகர் டேடின்னு சொல்லிட்டு. அப்பா வயது தக்க ஒரு வயதில் இருக்கிற ஒரு ஆளை ஒரு பெண் வந்து லவ் பண்ணுறதும் அந்த அந்த கலாச்சாரம் வெளிநாடுகளில் பயங்கர ஃபேமஸ். இந்தியாவுக்குள்ளே வருது, கவனமாக இருங்க நான் சொல்லியிருந்தேன். இந்தியாவுக்குள்ளே ஒரு ஆடில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஈஸியாக வந்துடுதுன்னு அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஈஸியாக வருது, கவனமாக இருங்க பெற்றோரேன்னு சொன்னேன். கிராமத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு இப்படி வந்து பண்ணுதுன்னா அப்போ எவ்வளோ தைரியம் பாருங்கள். எந்த அளவுக்கு இன்றைக்கி ஃபோனும் அந்த சோஷியல் மீடியாவும் ஒரு பெண்ணை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தா தைரியமாக வந்து சொல்லுது.
இதை மாதிரி வேற ஒரு வீடியோ கூட பார்த்துருக்கேன். ஒரு ஆசிரியரும் ஒரு பெண்ணும் வந்து வந்து அவங்க முத்தம் கொடுத்து விளையாடுற மாதிரி வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கிற மாதிரி பார்த்த ஒரு வீடியோ முன்னாடி கூட பார்த்துருக்கேன். பெற்றோரே, தயவு செய்து உங்கள் பிள்ளைகள் மேலே ரொம்ப கவனமாக இருங்க. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் பதிமூணு இருபத்தி நாலு. அதில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிள்ளைகிட்ட என்ன ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், ம் பெரம்ப கையாளணும்னு சொல்லி பைபிள் சொல்லுது. இன்றைக்கி பெரம்ப கையாளாதனால இன்றைக்கி பிள்ளைங்க பிள்ளைங்க சீரழிஞ்சு போகிறாங்க. முன்னாடி நாங்கள் வாழ்ந்த காலத்துலலாம் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரம்பு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போல்லாம் டீச்சர்ஸ் பெரம்பு எடுத்தால் பெற்றோர் நீங்களே கோவப்படுறீங்களே, நீங்களும் பெரம்பு எடுக்க மாட்டீங்க, டீச்சர்ஸ் பெரம்பு எடுத்தாலும் உங்களுக்கு கோவம். இப்படி போனால் உங்கள் பிள்ளைங்க எங்கே போகுது? நாற்றம் அடிக்கிற வாழ்க்கை. உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கைக்கு அழிவு நீங்கள் செய்யாதீங்க. பிள்ளைகளுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், அதுதான் பைபிள் சொல்லுது. பைபிள் சொல்கிற ரூல் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், அதுதான் நல்லது. அவங்கள வந்து பெரம்பெடுக்காமல் நீங்கள் இருந்தீங்கன்னா இது மாதிரி தான் பிள்ளைகள் வந்து அவங்க லைஃப் வந்து கெட்டு போகும். கடவுள் ஒன்றும் பைபிளை வந்து சும்மா எழுதலைங்க. ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படிங்கிற மொத்த கோட்பாடுகளும் பைபிளில் இருக்குது. அதன்படி நடந்தால் தான் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. ஒரு பெற்றோருக்கு பைபிள் சொல்லுது, பெரம்ப கையாளு அப்படின்னு சொல்லிட்டு. பெரம்ப கையாளாதனால தான் இன்னைக்கு பிள்ளைகள் நாசமாக போயிட்டுருக்குறாங்க. தயவு செய்து பெற்றோர்கிட்ட சொல்லிக்கிறேன், உங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்க, கவனமாக வாட்ச் பண்ணுங்க. ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பொண்ணே இப்படி நடக்குதுன்னா சிட்டியில் இருக்கிற பிள்ளைங்களை நினைக்கும் போது பயமாக இருக்குது. தயவு செய்து உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு இன்றைக்கி நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில செய்திகள் கேள்விப்பட்டிருக்கேன், ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, ஸ்கூலில் ட்ரக்ஸ் ஹெவியாக சுற்றுதுன்னு. உங்கள் பிள்ளைங்க உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். இன்னொன்று அவங்களுக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்கணும். இல்லைன்னா பிள்ளைங்க இது மாதிரி தான் இது மாதிரி தான் கெட்டு போயிட்டுருக்குறாங்க. ரொம்ப நிறைய செய்திகள் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் கூட பேச முடியாத அளவுக்கு பட் பட்ட செய்திகள்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். தயவு செய்து உங்கள் பிள்ளைங்களை வாட்ச் பண்ணுங்கள். அவங்கள பெற்று போட்டோம், அவங்க படிக்கிறாங்கன்னு சொல்லி விட்டுறாதீங்க. என்ன செய்கிறாங்க, அவங்களோட நல்ல ஒரு உறவு, ஒரு ஐக்கியம் வச்சிரு வச்சுக்கோங்க. என்ன செய்கிறாங்க அந்த பிள்ளைங்க உங்ககிட்ட ஓப்பனாக டிரான்ஸ்பரண்ட்டாக எப்போவுமே பேசணும். அவங்க ஃபோன் அவங்க ஃபோன் வந்து நல்லா சுத்தமாக இருக்கான்னு பாருங்கள். எந்த பாஸ்வேர்டும் போடக்கூடாது. உங்ககிட்ட டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சுக்கணும். ஃபோனே கொடுக்காதீங்க, உங்கள் ஃபோனை வச்சு யூஸ் பண்ணட்டும். அப்போ பிள்ளைங்க பத்திரமா இருப்பாங்க. இன்றைக்கி படிப்புக்காக ஃபோன் தேவைப்படுது. ஃபோனில் யார் கூட பேசுகிறாங்க, எங்கே வச்சுருக்காங்க, எல்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். பிள்ளைங்களை நீங்கள் வாட்ச் பண்ணலை, வாட்ச் பண்ணுங்கள். அவங்க ஏன் வாட்ச் பண்ணுறீங்க? அவங்க நல்லா இருக்கணும். நீங்கள் வாட்ச் பண்ணாமல் விட்டீங்கன்னா இதை மாதிரி தான். ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து ஒரு அப்பா வயசில் இருக்கிறவனோட பழகிட்டு தைரியமாக ஃபோட்டோ எடுத்து சொ சொல்லுதுல, ஒரு கிராமமே சுற்றி இருக்கும்போது சொல்லுது, அது ஏன் விருப்பம், ஏன் விருப்பத்தை கேட்காம எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க, நான் லவ் பண்ணுறேன்னு அத்தனை கிராம மக்கள் சூழ்ந்திருக்கும்போது சொல்லுதுன்னா எவ்வளோ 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 சமுதாய சீர்கேடு வந்திருக்குன்னு பாருங்கள். தயவு ரொம்ப மோசமாக உலகம் போயிட்டுருக்கு. உங்கள் பிள்ளைகளை தயவு செய்து வாட்ச் பண்ணுங்கள், கவனமாக இருக்கும்படியாக நான் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். Thank you. God bless you.